நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பானவர்களே, இந்த அற்புதமான மார்ச் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் இயேசு சுவாமி நம்மை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆமென். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு. ஹல்லேலூயா, அவர் உன்னை ரட்சிப்பார். ஆண்டுடைய பிள்ளைகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் இந்த உலகத்தில் தீமைகளை நாம் பார்க்கும் பொழுது பழிக்கு பழி, தீமைக்கு தீமை, அவன் செய்த தீமை என்னால் மறக்க முடியவில்லை, இன்றோ அல்லது என்றோ ஒரு நாள் நிச்சயம் பழி வாங்குவேன், நேரில் பார்த்தால் கட்டாயம் கேட்பேன், நன்றாக கேட்பேன். இன்னும் பல வார்த்தைகள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் நம்முடைய செய்திகளில் கூட சொல்ல முடியாது. மோசமாக கேட்பேன், மனம் வேதனைப்படுகிற ஒரு நிலைக்கு கொண்டு போய் தள்ளுவேன், வார்த்தைகளினால் கொல்லுவேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முடிவு எடுத்து வச்சிருப்பாங்க. சிலர் அடிப்பேன், சிலர் குத்துவேன், சிலர் கொல்லுவேன், சிலர் கொலை செய்வேன். பாருங்களேன், தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, சொல்லாதீங்க. சிலர் சொல்லுவாங்க, சொல்ல தான் செஞ்சேங்க, நானே செய்யவா, நான் அடிப்பேன், உடைப்பேன், குத்துவேன், அப்படி சொன்னேன், கோபத்தில் சொன்னேன். பைபிள் சொல்லுகிறது சொல்லாதீங்க. இப்போ கோபம் வந்துச்சுன்னா, கோபம் வந்தாலும் சொல்லாதீங்க. கோபம் வந்தாலும் பாவம் செய்யக்கூடாது. சொல்ல தானே செஞ்சேன், கொன்னுட்டேனா, அடிச்சிட்டேனா, சார் சொல்லாதீங்க. அதுதான் பைபிள் சொல்லியிருக்கு. தீமைக்கு சரி கட்டுவேன். அநேகர் தீமைக்கு தீமை நான் செய்ய போகிறேன் என்று சுற்றி கொண்டிருக்கிறார்கள்.
தீமையே இல்லை, ஆனால் தீமை செய்வேன் என்று சுற்றி கொண்டு இருக்கிறார்கள் ஒரு கூட்டம். தீமைக்கு தீமையே செய்யக்கூடாது என்று பைபிள் சொல்லும் பொழுது, எதுவும் செய்யாத ஒருவனுக்கு தீமை செய்ய பைபிள் அனுமதி கொடுக்குமா? அல்லது நல்லது செய்கிற ஒருவருக்கு தீமை செய்ய ஆண்டவர் வழிவிடுவாரா? பார்த்து கொண்டு தான் இருப்பாரா? புரிந்து கொள்ள வேண்டும். தீமை செய்தவனையே பார்த்து ஒன்றும் சொல்லாதே என்று பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கும்போது, தீமை செய்யாதவனையும் நல்லது செய்தவனையும் பார்த்து நீ பகைத்துக்கொள், நீ பகை என்று சொல்வாரா? இல்லை, அப்படிதான் அவர்கள் மேலும் பகைத்தால் ஆண்டவர் சும்மா இருப்பாரா? இதெல்லாம் புரிந்துதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்குதுங்க. புரியாதவர்கள் அநேகர் உண்டு. பைபிள் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திரு. ஒருவேளை ஒருவன் உங்களுக்கு உண்மையாகவே தீமை செய்து விட்டான், என்ன செய்யலாம்? கர்த்தருக்கு காத்திருங்கள். என்ன காத்திருப்பது என்று ஒருவேளை உங்களுக்கு கோபம் வரலாம். நான் ஏன் காத்திருக்க வேண்டும்? அவன் தான் என் முன்பு இருக்கிறானே, நானே பார்த்து கொள்ள மாட்டேனா? எனக்கு பழி வாங்க தெரியாதா? எனக்கு அடிக்க தெரியாதா? எனக்கு கெட்ட வார்த்தை பேச தெரியாதா? அன்பானவர்களே, எல்லாம் தெரியும் தான். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, அதை செய்ய அனுமதி இல்லை. அவர் உங்களை ரட்சிக்க வேண்டுமென்றால், உங்கள் குடும்பத்தை ரட்சிக்க, உங்கள் பிள்ளைகளை ரட்சிக்க, உங்கள் எதிர்காலத்தை ரட்சிக்க வேண்டுமென்றால் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி தான் செய்ய வேண்டும். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஞானத்தை தருவாராக, அந்த கிருபை தருவாராக, அந்த இரக்கம் உங்களுக்கு தருவாராக. God bless you. இந்த நாள் ஒரு இனிய நாள்.